தலைவர் கொஞ்சம் பின்னாடி வரலாமா? அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மாடுகளை பூட்டியாச்சான்னு கேட்டு கடைசி மாட்டுல இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. பூட்டட்டு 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 போங்க. அண்ணே மாடு பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த மாட்டுக்கு நடுவுல வர இந்த எக்ஸல் ஓரம்
அப்படி ஓட்டுறா, ஓடு ஓடு.
அண்ணே போடுமே, பைக் வண்டி போடுமே, பைக் வண்டி போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக எஸ் எஸ் கோட்டை, மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக கல்லறை, நான்காவதாக பாலார்பட்டி, ஐந்தாவதாக தெம்மாப்பட்டு, ஆறாவதாக சிங்கம்புணரி, ஏழாவதாக கீழவளவு, எட்டாவதாக அவனியாபுரம்.
ஓடுறா ஓடுறா, மாடு ஓடு, ஓடிக்க
ஒன்றல்ல இரண்டல்ல அண்ணே போடுமே, பைக் வண்டி போடுமே, பைக் வண்டி போடுமே. அண்ணே ஒரு வீடியோ காரர்களுக்கு விட்டுட்டு நம்ம கமிட்டி வண்டி அண்ணே கொஞ்சம் நீங்க முன்னாடி வந்துருங்க. வீடியோ வண்டியை விட்டுட்டு நீங்க வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலக, தேனி மாவட்டம் கோலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயப்பாளையம் எஸ்பி மாயத்தேவன்.
ஓடி ஓடி ஓடிக்க ஓடி ஓடிக்க. ஏய் பார்த்து பார்த்து ஓட்டு ஓட்டு ஓட்டு
அண்ணே வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கோலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கம்புணரி சிகா நண்பர்கள்.
ஓடி ஓடி ஓடி. அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸா அண்ணே. ஓடி ஓடி ஓடி.
அண்ணே வீடியோ வண்டி நம்ம கமிட்டி வண்டி
அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸா ஓடிக்கிறேன். வண்டி மாடு
கொஞ்சம் வந்துங்க. சாரதிகள் கவனத்திற்கு குறுகலான வளைவு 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 வளைவு.
இடம் கிடைச்சா உனக்கு.
தற்சமயம் முதலாம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், மூன்றாவதாக எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பு, நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், ஐந்தாவதாக அவனியாபுரம்
ஓட்டிக்க ஓட்டு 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 ஓட்டு
சாரதிகள் கவனத்திற்கு ஒரு குறுகலான வளைவு வளைவு. அணே நம்ம வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. கமிட்டி வண்டி வளைவு இருக்குனே, வளைவு கொஞ்சம் வந்துருங்க.
ஓடி ஓடி. ஆ போயிரு, இடம் கிடைச்சா ஓடிக்க. மாட்டு சேர்ந்துருச்சு, ஓட்டு ஓட்டு. வளைவு பார்த்து போ. எல்லாம் சேர்ந்துருச்சு, எப்படியே ஓடி. ஒரு மாட்டை விட்டுரு.
ஒண்ணுமே கேட்காதுன்னு. அண்ணே அண்ணே உங்களை தானே சொல்றேன், மாவன் அடிக்காதீங்க, சைடுல வர்றாது.
அப்படியா?
உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற கிருங்கா கோட்டை ஐந்து நிலை மறவர் நாடு பேரவை சார்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். முதல் லாபமாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயப்பாளையம் லட்சுமி லட்சுமி மாதவ ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்தி.
ஆ
அடே போட்டு மைக்கோட்டி போட்டு மைக்கோட்டி போட்டு முன்னாடி போங்க. ஏன் அப்படி பண்றீங்க? கேட்க மாட்டேங்கிறீங்க. யாரையா முட்டுனே நீ? இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம் கே மோகன் சாமிக்குமார் கிருங்காக்கோட்டை ரித்திக் தேவன் துணை ஆசிரியர். தற்சமயம் நான்காவதாக அபிராமணி நையநாயகி கடுமையாக போனார்.
அட மத மாடு ஓட்டு, மத மாடு பின்னாடி போ. நான் தான்
பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கம்னாரி சிகா நண்பர்கள் கொடிப்பரிசு வெள்ளாட்டுக்கிறாயை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கொட்டகுடி நந்தனா, அம்மம்பட்டியை சேர்ந்த விஜயா, வெள்ளாம்புரம் ஒரு சக்திவேலு நாட்டாரா பழனியப்பன எங்க பாப்பா.
ஏன்னா வெள்ளையா இருக்கு ஒண்ணு மாடு கால்
ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கமனாரியை சேர்ந்த சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சத்துரா.
லைட்டா பின்னாடி போ.
இரண்டாவதாக மதுரை மாநகர் சத்திரமி மாநகர் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கிருங்காக்கோட்டை ரித்திக் தேவன் துணையாசிரியர் ஓட்டி வருகின்ற சாரதியா விஜயக அம்மம்பட்டியை சேர்ந்த விஜய் வினோத்.
சென்ட்ரா ஓடி ஓடி ஓடிய
மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா காமையார். இரண்டாம்
ஓடி ஓடி
நடந்து கொண்டிருக்கின்ற கிருங்காக்கோட்டை ஐந்து நிலை மறவர் நாடு பேரவை சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம்.
ஓடிக்க. அப்படியே விட்டுரு விட்டுரு விட்டுரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கடைசி சீட் வந்து தற்சமயம் இரண்டாவதாக பாயும்புலி சுடர் தேவர் கீழ வளவு சக்தி அமரம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவிய.
ஐயோ சுடுதுடா சைலன்சர். மெதாப்படா ஃபுல்லாக மறைச்சிட்டாப்ல, ஒன்றும் தெரிய மாட்டேது.
சாரதி இன்ப நடந்து கொண்டிருக்கின்ற
ரோடு அவ்வளோதான்.
தனியா தனிக்கே தனியா சிங்கம் அண்ணே பையன் போனானே அண்ணே பைக் வண்டி இவனே போகல பையன் போனே அண்ணே பைக் வண்டி அண்ணே பைக் வண்டி பையன் போனே உடனே தானே சொல்றேன் ஸ்லோ பண்ணுனே அண்ணே ஸ்லோ பண்ணுனே ஏ மயிறு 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 அண்ணே பையன் போனே வேகத்தடைக்கு மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டி வச்சுக்கிறேன். மற்ற வரைக்கும் எந்த நேரம்ல நார்மலாகவே போகும். அண்ணே முன்னாடி வரட்டேன். அண்ணே தமிழ்நாடு jallikattu பேரவை மாநில துணைத் தலைவர் வரட்டேன் வரட்டேன் வண்டி வரட்டேன்
முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி புளியம்பாளையம் பாலாறு ஜாயிண்ட் பிரேமனை ஓட்டிட்டு போற மாடு.
வந்துருங்க.
அப்படியே பின்னாடி போய்ட்டுருண்டா.
இரண்டாவதாக
ஏய் மாடு வருது. ஐயோ போட்டு ஓட்டு.
தேவா.
பின்னாடி போகலான்னு பார்த்தா லைட்டாக ஸ்லோ பண்ணி பின்னாடி போய்ட்டுருவோம். ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. போட்டும் போட்டும். ரோடு தான் பெரிய ரோடாக இருக்கே. போட்டோம் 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 போட்டோம். விட்டுரு விட்டுரு. ஓட்டிங்க ஓட்டிங்க. கடைசி மாடு வரைக்கும் போய்ட்டுருவோம். ஐயா ஓட்டு போடா போடா போய். ஓடி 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 ஓடு ஓடு
கொண்டிருக்கின்ற கிளிகை கோட்டை பேரவர் பேரவை சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கொடி பரிசு வெள்ளாட்டுங்க பெறுவதற்கு
ஓடி ஓடி ஓடிய ஓடி ஓடிய.
ஓட்டி வருகின்ற சாரதி என்டி பட்டி நவீனன். மூன்றாவதாக புள்ள சாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்தரக்குடி சிங்கம்புணரி சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி பலாவதி கரிசனமான பையன். அண்ணே அண்ணே அந்த முதல் மாடு ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடி வர்றீங்க டூ வீலரு. அதான் சார் போட்டுக்கிறாரு. வந்துருக்கிறேன், முன்னாடி வந்துருக்கிறேன். தயவு செஞ்சு வாங்குறேன். அந்த மாடு மாட்டை ஓட்டுறாரு, அங்கிருந்து மாட்டுக்காரர் சத்தம் போட்டு போறாரு. தயவு செஞ்சு வந்தீங்கன்னா என்ன சொல்றீங்க? வாங்க முன்னாடி. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம். அடே மைய போடு, அடே மைக் வண்டி மைய போடு, மைக் வண்டி மைய போடு, மைக் வண்டி அப்படி போட்டு ஏன் பண்ற பண்ற மைக்க ஸ்லோவா போடு, ஸ்லோவா போயிட்டு ஸ்லோவா போயிட்டு அடே டூ வீலர் கூட வண்டி தள்ளிட்டு வரேன். அந்த வழி தள்ளிட்டு வரேன். ரெண்டாவது வரைக்கும் வந்து முதல் வரைக்கும் கீழே பின்னாடி ஒரு டூ வீலர் கூட தள்ளு. டூ வீலர் கூட தள்ளிட்டு வரேன். வண்டி சார்
ஓடி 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 ஓடி
எட்டிப்பட்டியை சேர்ந்த நவீனா, கொட்டவனியை சேர்ந்த நந்தனா, பதினெட்டாம் குடியை சேர்ந்த இன்பா, தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேமா. எங்க பாப்போம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரியவாட்டு வண்டி பந்தயத்திலே ஒருவார்பட்டி காவல்துறை ஜெகதீசார், சிங்கப்பூரை சேர்ந்த சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற அதிபர். மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பையல் கோபால். நான்காவதாக தெம்மாப்பட்டு லண்டன் முதல் கெட்டி முத்துக்குமார். அண்ணே பாலருக்கு சாரதியர் கவனத்திற்கு பாலருக்கு பெரிய மாட்டா மாதா பேரு மாதாவே வராப்ல.
ஓடி ஓடி ஓடி
அண்ணே பத்த கொடிக்கு நேரம் எங்கிட்ட ஒரு ஓரங்கத்தில் பாட்டிக்கிறேன், உங்களுக்கு தான் தெரியும். திருப்பி விட சாரதியின் கவனத்திற்கு பாலருக்கு பாலருக்கு இது வந்துருக்கிறேன், பாலருக்கு வந்துருக்கிறேன். தற்சமயம் மூன்றாவதாக தெம்மாப்பட்டு லண்டன் புகழ் கட்சி முத்துக்குமார். ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஆறாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓடி ஓடி ஓடி.
அண்ணே நல்லா வண்டி உள்ள விடுங்க, உள்ள விடுங்க. அண்ணே சாரதிகள் துணை சாரதிகள் கவனத்திற்கு புனித ஓட்டாளர்.
பைக்கு ம் ஆ ஓடி ஓடி.
ஆ கேட்க கொடுத்தா ஓடி. அது போக முடியல, அங்கிட்டு தான் போகலாம்.
இப்ப மறவர் நாடு மறவர் பேரவை மூன்றா ஏ மறுத்துக்காம விரட்டு மட்டும் ஓட்டிக்கிறேன், மறுத்துக்கிறாம விரட்டு மட்டும் ஓட்டிக்கிறேன். அண்ணே அந்த ரெண்டாவது மாதிரி பண்ற டூலர் ஏன் அப்படி பண்றீங்க? வாங்க வீடியோ வண்டியை விட்டு வீடியோ வண்டியை விட்டுட்டு மூணு பேருக்கு முன்னாடி வாங்க. சொல்றத கேளுங்க. அண்ணே அண்ணே அந்த முதல் மாதிரி வந்த டூலர் வந்துருங்க வந்துருங்க.
ஓடி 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 மாடு ஓட்டுறா. ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடி
அண்ணே அண்ணே தயவு செஞ்சு வாங்கினேன், சொல்றதை கேளுங்க. தேனி மாவட்டத்துல இருந்து மாடு வந்திருக்கிறேன். ஏன் இப்படி பண்றியா? வாங்கினேன். அந்த முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூலர் கூட வந்திருக்கிறேன். மாடு கூட மாட்டை பக்கத்துல பிடிச்சி அண்ணே அண்ணே வந்துருங்க.
ஓடி ஓடி. பைக் ஓடு ஓட்டு ஓட்டு ஓட்டு. போயிண்ணே போயிண்ணே.
பையன் பையன் பண்ண அண்ணே ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. மாடு மாடு ஒரு மாடு அலம்புங்க வந்து மாடு மாட்ட மாட்டேன் அப்படி என்ன பண்றியா? அண்ணே நம்ம கமிட்டி இருக்குல்ல, நம்ம கமிட்டி பேர் வந்துங்க. ரெண்டு டூ வீலர் நொறுக்கு, ரெண்டு டூ வீலர் நொறுங்க. தன்னால தன்னால கூட வந்துறேன்.
ஓடி ஓடி
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு அப்படியே மைய போடு, மைய வைக்கிறேன். நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கம்னாரி சிகா நண்பர்கள். இரண்டாவதாக சிறிய கோட்டை சின்ன மறவர் நாடு மனமர்த்தி முத்துக்குமார். மூன்றாவதாக குலசாமிகள் துணை கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்கே சித்தனக்குடி சிங்கம்னாரி சிகா நண்பர்கள். நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சேதுவார்.
ஓடி ஓடி ஓடி. இவன் ரொம்ப கிட்ட கிட்ட வராப்புல நம்மாளு. அண்ணே அண்ணே ஓட்டிக்கணே. இவன் ரொம்ப நேரமாக கிட்டக்கே வந்துக்கிட்டு இருக்காப்புல.
தற்சமயம் முதலில் போட்டுட்டோம். அடே அப்படியே போட்டுங்க போடு. அடே அந்த ரெண்டாவது மாட்டை விட்டுட்டு வாங்க. அவங்க வீடியோக்காரங்க விட்டுட்டு வந்திருக்கீங்க. நீங்க வந்துருங்க. கடுமையான அண்ணா ஸ்லோ பண்ண, ஸ்லோவா போனே அண்ணே, slow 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 slow. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தெம்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் புகழ் முத்துக்குமார் கிருங்காக்கோட்டை மர சின்ன மறவர் பேரவை மறவர் பேரவை மறவர் நாடு போட்டி வருகின்ற சாரதி inpu.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
மூன்றாவதாக குள்ள சாமிகள் துணை ஆர்ஜிஆர் கோவிந்தத்தேவர் நினைவாக சிங்கம்புணரி சிகா நண்பர்கள் போட்டி வருகின்ற சாரதி மையல். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது இடங்களை எப்படி சக்திவேலு நாட்டாரா, கொல்லாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, கொட்டவழியை சேர்ந்த நந்தனா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
எங்க அண்ணே அந்த அஞ்சாவது மாடு ஆறாவது மாடுலாம் வந்துருச்சுல. அஞ்சாவது மாடு அண்ணையா காவல்துறை வண்டி அந்த வண்டி நிப்பாட்டுக்கிறேன். அந்த பின்னாடி அவனே வரது மாடு கீழே வர மாடுலாம் வந்துருச்சு. தயவு செஞ்சு விளைவிக்கிறேன். ஒவ்வொரு மாடுகள்லாம் வந்துட்டு அந்த மாதிரி வருவீங்களா? மாட்டுக்கு வழி விடுங்கண்ணே, மாடு பின்னாடி கிடந்து வருதுல்லண்ணே, கொஞ்சம் வழி விடுங்கண்ணே.
ஓட்டிக்க ஓட்டிக்க
மொத்த மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு தான் மொத மாடு. தேனி மாவட்டம் இறங்கி மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும்பா. இறங்கி மறிக்காம கயத்துல மறிச்சு வச்சோம்னா இருக்கக்கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. ரோடு குறுகலான ரோடு, விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசா, தெம்மாப்பட்டு லண்டன் புகழ் ஸ்கெட்ச் முத்துக்குமார் கிருங்காக்கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை. மூன்றாவதாக உள்ள சாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா போனார். ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே அந்த அஞ்சாவது மாட்டுக்கு பொறுத்த ஒரு டூலர் தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. பின்னாடி ஆறாவதாக அவனியாபுரம், ஏழாவதாக கீழவரம் சக்தியம்பரம், எட்டாவதாக எஸ் எஸ் கோட்டை சுப்பு. மாடு வந்துருச்சுனே, கொஞ்சம் நீங்க நிப்பாட்டினீங்கன்னா அந்த மாடு வந்து இதுல வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. அந்த ரெண்டாவது மாட்டுக்கு போ அண்ணே, அந்த நாலாவது அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற மாடு நிப்பாட்டுங்க. டூலரு அது பிள்ளையா அவங்களாம் பந்தயம் மாடு. அண்ணே தயவு செஞ்சு பந்தய மாட்டுல உண்மையிலே ஆர்வம் இருந்தா தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. அந்த மாட்டுக்கு வழி விடுங்க, இடைஞ்சல் பண்ணாதீங்க. பாலா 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 சாரதிகள் கவனத்திற்கு. மாடை கழுத்துல மறிச்சோம்னு இருக்கப்படாது. மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு, மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
அதான் முதல் மாடு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கமனாரியை சேர்ந்த சிகா நண்பர்கள். அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் சந்திர. அண்ணே பையப்படு மைக்கோட்டி பையப்படு. அண்ணே இந்த டூலர் கூட சும்மா ஒரு டூலர் கூட முன்னாடி வந்துருவாங்க. இங்க வாங்க. இரண்டாவதாக கிருங்கா கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை செம்மாப்பட்டு லண்டன் புகழ் கெச்சு முத்துக்குமார். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்தகமுடிய. நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ஐயா காவல்துறை வண்டி அந்த வண்டியில போய் புடுங்க. அடே மாடு வந்து பிடிச்சிருச்சுனே, ஏன் அப்படி பண்றியா? நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது முதல் மாடு மைக்கோட்டிக்கு மேல் பரிசாதான் முதல் மாடு. பாத்துப்பா பாத்துப்பா அண்ணே சத்தியவான் அண்ணே பாத்துப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. சிங்கம்புணரியை சேர்ந்த சிகா நண்பர்கள் ஓட்டி செல்கின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரா. இரண்டாவதாக
ஓடி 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 ஓடி.
பரிசு தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இந்த இந்த கயத்துல மறிக்காதப்பா. இல்லப்பா கமிட்டில இருந்து சொல்றாப்பா, நான் சொல்லிட்டு பாருங்க. கயத்துல மறிக்காதப்பா, மறிக்காத வரசு மட்டும் ஓட்டிக்கங்கப்பா. சாரதிகள் மறிக்காத வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துல மொத மாடு மைக்கோட்டிக்கு மேல போயிடுச்சு. அதான் மொத மாடு. தேனி மாவட்ட வண்டியில நிப்பாட்டுறீங்களா என்ன சொல்றியா? வண்டியில நிப்பாட்டுறீங்களா என்ன சொல்றியா? வண்டியை பைக்கில் ஓட விட்டா முன்னாடி நம்ம கமிட்டி வண்டி போய் தயவு செஞ்சு அந்த முன்னாடி போறப்ப வேனெல்லாம் ஓட கட்டிடுங்க. அதே பைய போடு பைய போடு பைய போடு. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. தேனி மாவட்டம் சின்ன மறவர் நாடு மறவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக
நிக்கலப்பா. எதுக்கு? வேணாம் சொல்கிறேன், ஓட்டு வேணாம். ஓடி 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 விட்ருவோமா? ஓடி ஓடி. ஆ விட்டுரு. நம்ம மாடு தனியாக போய் கொண்டிருக்கிறது.
சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை சார்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி எம்பிப்பட்டி நபி நான் கவர்ந்த சாமிகள் துணை ஓட்டி வருகின்ற சாரதி மைய.
ரெடியா? ஆமா.
ஐந்தாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார். ஆறாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவாலகிருஷ்ணன். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகளை முத மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி போற மாதிரி தான் முத மாடு. கிருங்காக்கோட்டை மரபு ஐந்து நிலை மறவர் நாடு பேரவை சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
ஓடி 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 ஓடி.
இறக்கிறா இறக்கிறா.
முன்னாடி வந்துருங்கப்பா, கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்கப்பா, கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்கப்பா. வாரிய வரது மட்டும் ஓட்டிக்கங்க,
ஓட்ட ரெடி ஓட்ட ரெடி ஏன் படிக்கிற?
வாரிய வரது மட்டும் ஓட்டிக்கங்க. வாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக் வண்டிக்கு பேரு போயிடுச்சு. கிருங்கா கோட்டை மறவர் நாடு மறவர் பேரவை சார்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியா. அதே வளைவு சாதனை கவனத்திற்கு வளைவு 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 முடிய போறது. அடுத்த கொடி பத்திரம் வண்டி பத்திரம். தற்சமயம் இரண்டாவதாக சின்ன மறவர் நாடு பேரவர் பேரவை லண்டன் புகழ் கட்சி முத்துக்குமார். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு பாலார்பட்டியை சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன். வளைவு சாரதிகள் கவனத்திற்கு மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும், மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும், மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும், மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும், மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும். உள்வளைவு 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 உள்வளைவு. சாரதிகள் கவனத்திற்கு வளைவு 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 மறிக்காம மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும், விரசு மட்டும் ஓட்டிக்கணும், விரசு மட்டும் ஓட்டிக்கணும்.
ஓடி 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 ஓட்டிக்கிறா ஓட்டிக்கிறா
ஏன்னா முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. அதான் முதல் மாடு கிருங்கா கோட்டை ஐந்து நிலை மறவர் நாடு பேரவை சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் தற்சமயம் முதல் மாடு வளைவு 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 சாரதிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு இன்ப நவீன மயிலு சக்திவேல் கவனம் கவனம்.
ஓட்டிக்க ஓட்டி
வளைவு வளைவு போஸ்ட் மரம் போஸ்ட் மரம். மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கப்பா. ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ரெண்டு உள்ளோட்டி மூணாவது மாட்டம் ரெண்டு உள்ளோட்டி மாட்டுக்கு ஓட்டி விரசு ஓட்டிக்க. மாடு மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
தற்சமயம் இரண்டாவதாக லண்டன் புகழ் கட்சி முத்துக்குமார் கிருங்கா கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை சார்பாக இரண்டாவது ஓட்டி வருகின்ற சாரதி லட்சி inpu. மூன்றாவதாக குல சாமிகள் துணை அம்பரா ஓட்டி வருகின்ற சாரதி நவீன. ஐந்தாவதாக பிராமணி தையநாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எட்டி மணி நவீனா மனோஜ் medical மயிலா எங்க பாப்பா பதினெட்டாம் குடி இன்புவா முதமாடு. தேனி மாவட்டம் பாலாறுபட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமி மாநில மாடிய வரத்து மட்டும் ஓட்டிக்கோங்க. கருத்தர மறுக்கப்பட மறிக்கப்படாது. வெளியே முடிய போற நேரம் வெளியே முடிய போற நேரம் மாடிய வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, மாடிய வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. தற்சமயம் மூன்றாவதாக கீழே சக்தி அம்பரம் பாயும்புலி பாயும்புலி சுடர் தேவர் பாயும்புலி சுடர் தேவர் மூன்றாவதாக. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்தரங்குடி குலசாமிகள் துணை சிகா நண்பர்கள் சிங்கம்புணரி. ஐந்தாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். எங்க முடிய போற நேரம் அவங்க குளத்துல கருத்துல கொடி பத்திரம் யாரும் மறிச்சுக்கிறாதியா வர வருகின்ற சாரதி இன்று ரெண்டு உள்ளோட்டியும் வண்டியில தான் இருக்கணும். மாடுகள் நிலத்துக்கிறாங்க ஒரு இது வரசு தான் ஓட்டிக்கணும், யாரும் மறிச்சு ஓட்டக்கூடாது. மூன்றாவதாக கீழே ஒரு சக்தி அம்பரம் பாயும் புலி பாயும் புலி சுடர்த்தவா நான்காவதாக கடுமையான பிறகு நான்காவதாக சிங்கம்புணரி சிகாத் அன்பார்களை வருஷப்பட்டு ஓட்டிக்கிறேன். எளிய முடிய போறேன் அண்ணே. எளியல நம்மளுக்கு ஒரு லெப்ட் சைடு நல்ல ஓரம் கட்டி படிக்கிறேன். எளியக்கு எளிய தாண்டி கூட பாட்டினேன். முதல் மாடு எளியல போய் அவுத்தாச்சா. முதல் மாடு தேனி மாவட்டம் பாலார்பட்டியை சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவது அணை லெப்ட்ல நல்லா ஏத்தி நல்லா ஓரம் கட்டி பாட்டிருங்க. நம்ம ஸ்டேஜ் போட்டதுல ஏத்தி நல்லா ஓரம் கட்டிருங்க. அண்ணே மாடு வருஷம் கட்டணும், எலிகளை வருஷம் கட்டணும், எலிகளை வருஷம் கட்டணும், எலிகளை வருஷம் கட்டணும், எலிகளை வருஷம் கட்டணும். அப்படியே நல்ல லெப்ட்ல நல்ல ஓரம் கட்டி பாட்டு. அண்ணே கொடி வாங்குறாரு கவனமா வாங்குற. எலிகள் என்று எலியை தாண்டி தான் மாடு பிடிக்கணும் தம்பி. எலியை தாண்டி தான் மாடு பிடிக்கணும். எலியை தாண்டி மாடு பிடிக்கணும். எலியை தாண்டி மாடு பிடிக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தெம்மாப்பட்டு, மூன்றாவதாக மாயமுறை சுடர்தேவர் கிலோவு, நான்காவதாக குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்தரங்குடி.